Hello, welcome to Pomaa Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட்டு சாட்டர்டே அண்ட் சண்டே அன்றைக்கி எடுத்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். திருச்செங்கோட்டில் வைகாசி தேர் திருவிழாங்க. 3 நாள். 3 நாளும் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம் தேர் இழுக்கும்போது. ஆனால் போகவே முடியல. சாட்டர்டே ஈவினிங் தான் போனோம். சாட்டர்டே தான் தேர் இழுத்து முடித்தாங்க, அன்றைக்கி தான் போனோம். தம்பிக்கு வந்துட்டு காலில் கொஞ்சம் சின்னதாக அடிபட்டிருக்கு. ஸோ அதனால் அதுக்கு ஃபஸ்ட்டு போய் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு நேராக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். திருச்செங்கோடு சைடில் இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வைகாசி மாதம் தேர் திருவிழாவை பற்றி. தேர் இழுக்கும்போதே வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் வர முடியல. சரி, இன்றைக்கி தான் தேர் இழுத்து முடித்தாங்க, சாமிங்க எப்படி இருந்தாலும் தேரில் தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா சாமிங்க தேரில் இல்லை, கீழே இறக்கிட்டாங்க. ஸோ அதனால் தேரையாவது தொட்டு கும்பிடலாமேன்னு சொல்லிட்டு உப்பு, மிளகு, சிகப்பு, மஞ்சள் எல்லாம் வச்சு தருவாங்க. அதை வந்துட்டு தேர் மேலே போட்டு சாமி கும்பிடணும். ஸோ அந்த மாதிரி நாங்களும் கும்பிட்டு தேர்க்கடையை சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தேர்க்கடை 3 மாதத்துக்கு இருக்கும். அதனால தேர் இழுக்கிற அன்றைக்கி சாமி மட்டும் கும்பிட்டு வந்துடுவோம். ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அன்றைக்கெல்லாம் போய் எதுவுமே வாங்க முடியாது. அதனால சாமி கும்பிட்டு வந்துடுவோம். அந்த 3 மாதத்துக்குள்ளே மறுபடியும் தேர் கடைக்கெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு தூரியெல்லாம் ஆடிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அப்படி போயிட்டு வருவோம். ஆனால் இப்போ வந்துட்டு 1 மாதம் இருக்குதான்னு தெரில தேர்க்கடை. ஆனால் 3 மாதம் இல்லை, கம்மியாக தான் இருக்கும். 1 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. தம்பிக்கு மட்டும் கண்ணாடி கேட்டான். ஸோ அதனால் அவனுக்கு கண்ணாடியும் வுட்டில் வந்துட்டு நிறையா சூப்பராக இருந்தது. அதனால் வுட்டில் ஏதாவது ஒன்று காரில் வைக்கிற மாதிரி வேணும்னு என் ஹஸ்பண்ட் கேட்டாருங்கிறதுனால ஒரு சின்னதாக ஒரு டால் மாதிரி வாங்கினோம். அது கீ செயின் தான். அந்த கீ செயினை வந்துட்டு காரில் முன்னாடி தொங்குற மாதிரி நாங்கள் மாட்டி விட்டுட்டோம். தம்பிக்கு வந்துட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா சேர மாட்டேங்குது, ஃபுட் பாய்சன் ஆயிடுது. ஸோ அதனால் அப்பளம் மட்டும் வாங்கி சாப்பிட்டோம், வேறெல்லாம் எதுவுமே வாங்கலை. நம்மக்கிட்ட எத்தனை வளையல் இருந்தாலும் சரி, தங்கத்தில் இருந்தாலும் சரி, வெள்ளியில் இருந்தாலும் சரி, மற்ற பிளாஸ்டிக்கு, மெட்டல், கண்ணாடின்ட்டு எத்தனை வளையல் இருந்தாலும் சரி, ஆனால் கண்ணாடி வளையலை பார்த்து நம்ம விடுவோமா? டஜன் கணக்கில் ஆல்ரெடி வச்சுருந்தாலுமே கண்ணாடி வளையல், ஆனால் புதுசாக வாங்கி போட்டுக்கணுன்ட்டு ஆசையாக இருக்கும்ல. அதே மாதிரி தான் எங்களுக்கும் திருவிழான்னு போயிட்டு கண்ணாடி வளையல் போடாமல் வர முடியுமான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணியும் போட்டுட்டோம். தங்கச்சி வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டேன், நான் போட்டுக்கல, நீங்கள் மட்டும் போட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் நானும் எங்கள் அண்ணியும் மட்டும் அரை அரை டஜன் வச்சுக்கிட்டோம். கைக்கு மெஹந்தி அச்சு மாதிரி வைப்போம்ல, அந்த அச்சு மாதிரி வச்சுடுவாங்கள்ல மெஹந்தியில். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம் அந்த கடையை. அந்த கடை எங்கள் கண்ணுக்கு கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்குமே. ஒருவேளை கடை இருந்துச்சா இல்லையானும் தெரில. ஆனால் நாங்கள் பார்த்த லைனில் எதுவுமே இல்லை. சரி ஓகே, மறுபடியும் வந்தால் பேசிக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வளையல போட்டுட்டு திரும்பணும் பாருங்கள், சாமி எல்லாமே லைனாக வந்துட்டு இருந்தாங்க. தேர் மேலே இருக்கிற சாமி எல்லாமே, அர்த்தநாரீஸ்வரர், விநாயகர், அதுக்கப்புறம் பெருமாள், எல்லாமே லைனாக, முருகர் எல்லாருமே லைனாக வந்துட்டு இருந்தாங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்டில் கூட சொல்லியிருந்திருப்பேன், சாமியை தேர் மேலே வச்சு பார்த்துருந்தா கூட தூரமாக தான் பார்த்துருந்துருப்போம். ஆனால் பக்கத்துலேயே பார்த்தோனுமே அவ்வளோ ஒரு சந்தோஷம், உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு.
கண்ணில் தண்ணி அப்படியே கத கதன்ட்டு வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அப்படியே லைனாக போய் கீழே சிவன் கோயில் இருக்குல்ல, அந்த சிவன் கோயிலையும் போயிட்டு சுற்றி சாமி கும்பிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துருந்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். தூரி ஆடுற இடத்துக்கு போனோம். ஆனால் அங்கே வந்துட்டு ஆடலை. ஏன்னா தம்பி காலில் அடிபட்டிருக்கனால சரி அவனை விட்டு நம்ம தூரி ஆட முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே ஆடலை. ஜஸ்ட்டு மட்டும் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். 11 o'clock ஆகிடுச்சு. ஸோ அதனால் இதுக்கு மேலே போய் வீட்டில் செஞ்சு சாப்பிட முடியாதுன்ட்டு கடையிலே சாப்பிட்டு, எங்கள் அண்ணா வீடு திருச்செங்கோட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். நைட்டு அங்கே இருந்துட்டு கிளம்பலான்ட்டு. அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா எங்கே உடனே கிளம்புறீங்கன்னு சொல்லிட்டு மட்டனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க எங்கள் அண்ணி. அண்ணா வந்துட்டு கோயம்புத்தூரில் இருக்கிறான். ஸோ அதனால் அண்ணி மட்டும் தான் இங்கே இருக்காங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு மேலே தான் எழுந்திரிச்சோம். எழுந்ததுமே ஆளுக்கு ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மட்டனில் வந்துட்டு பிரியாணியும் குழம்பும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தோம். மட்டனை ஃபஸ்ட்டு எல்லாமே போட்டுட்டு மட்டன் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, கொத்தமல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் பிரியாணி கொஞ்சமாகவும் குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றாவே வேக வச்சுட்டோம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளியெல்லாம் குழம்புக்கு வதக்கிட்டோம். வதக்கிட்டு அதிலே மசாலா அந்த சூட்லேயே மசாலாவெல்லாம் போட்டு பெரட்டிட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். மசாலா குழம்பும் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி பெரட்டிகிட்டு இருந்தோம். அப்போ தான் என் தங்கச்சி வந்துட்டு டீ போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருந்தா. டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமையல் வேலையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நமக்கு எப்பயுமே ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் தனியாக செஞ்சோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமாக ரொம்ப பேர்டனாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப பெரிய வேலையாக இருந்தாலும் ஒரு 4-5 பேர் சேர்ந்து பிரித்து செய்யும்போது வேலை செய்கிறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. அதே சமயம் ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி தான் நாங்களும் 3 பேரும் சேர்ந்து எல்லாம் ஒரு ஒரு வேலையாக ஆளுக்கு ஒரு வேலையாக செஞ்சிட்ருந்தோம். சமையல் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா எந்த வேலையாக இருந்தாலுமே பிரித்து செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதோட கஷ்டமும் தெரியாது, வேலை செய்கிற கஷ்டமும் தெரியாது. மட்டன் பிரியாணி நீங்கள் சேர்க்கான்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டா. ஸோ அதனால் மட்டன் பிரியாணி வந்துட்டு நான் தான் செஞ்சிட்ருந்தேன். குழம்பு வந்துட்டு பாப்பாவே வைக்கிறேன்னு சொல்லிட்டா. எங்கள் அண்ணி தான் பாப்பா, பாப்பா தான் அண்ணி. ஸோ அதனால் என்னை விட சின்ன பொண்ணு தான். ஸோ அதனால் பாப்பா தான் கூப்பிடுவேன், பேர் சொல்லி கூப்பிடுவேன். அதனால் நான் வந்துட்டு பிரியாணி செஞ்சிட்ருந்தேன். பாப்பா வந்துட்டு குழம்பு வச்சிட்றேன்னு சொல்லிட்டா. சைடில் வந்துட்டு முட்டையும் சைடில் வேக வச்சிடலாமேன்ட்டு முட்டையும் வேக வச்சாச்சு. பிரியாணிக்கும் குழம்புக்கும் சேர்த்து மட்டன் வேக வச்சோம்ல, கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலைலாம் போட்டு அந்த உப்பு கறி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உப்பு காரம் எல்லாமே அதில் இறங்கி நல்லா இருந்தது. பிரியாணி வந்துட்டு தம் போட்டு வச்சுட்டேன். அந்த குக்கரில் சாப்பாடு இருந்தது. ஸோ அதனால் வெயிட்டுக்காக குக்கரை தூக்கி மேலே வச்சு தம் போட்டு வச்சாச்சு. இந்த சைட்லேயும் பாப்பா மட்டன் கிரேவியும் மட்டன் தண்ணி குழம்பு வச்சுட்டா. தண்ணி குழம்பு வச்சு அதிலிருந்து கறி எடுத்து ஃப்ரை பண்ண அந்த மாதிரி கிரேவி வச்சுட்டா. ஃபைனலாக எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவங்க வீட்டுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்டுக்கு நைட்டு பார்த்ததுமே ஹஸ்பண்ட் சொல்லிட்டார், இங்கே தான் நீ டிரைவிங் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் பிரியாணி மட்டும் செஞ்சு வச்சுட்டு ஒரு 11 o'clock போல் இருக்கும். அப்போது கிரவுண்டுக்கு போனால் தான் ஒரு 1:30 காட்ட தான் நானும் என் ஹஸ்பண்டு வீட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடவே செஞ்சோம். அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ அதனால் நான் சாப்பிடும்போது மட்டும் தான் வீடியோ எடுத்திருந்தேன்.
சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு ஒரு 4:30க்கு மேலே சரி கிளம்பலான்ட்டு கிளம்புனோம். அப்போ தான் பாப்பா சொன்னா, பக்கத்துலேயே ஒரு பார்க் இருக்குக்கா, அங்கே போகலாமா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு, என் ஹஸ்பண்ட் அப்போ வரல, நாங்கள் மட்டும் தான் போயிருந்தோம். வந்துட்டு எங்கள் பெரியம்மா, எங்கள் அண்ணாவோட அம்மா. ஸோ அதனால் எல்லோரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தோம். விளையாடிட்டு அதான் அவங்களுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். தம்பிக்கு வந்துட்டு ஸ்லிப்பர் இல்லை, ஸோ அதனால எடுக்கலாமேன்ட்டு வந்தோம். வந்துட்டு அவனுக்கு ஸ்கூலுக்கும் ஷூ எடுத்தாச்சு. எடுத்துட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.